வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூலை 19 வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் வானிலை அமைப்பு, வானிலை எதிர்பார்ப்பு, வரக்கூடிய நாட்களிலே மழை எதிர்பார்ப்பு, உங்களுக்கு மழை எப்பொழுது போன்ற அறிக்கைகள் இதில் இடம்பெற இருக்கிறது. முதலிலே வானிலை அமைப்பு. வங்கக்கடலிலே ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதிகாலையில நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷராக உருவாகியிருந்தது. அது இன்று காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக, டிப்ரெஷனாக உருவெடுத்து விட்டது. அது இந்த மாலை நிலவரப்படி ஒடிசாவின் பூரிக்கு கிழக்கே 40 கிலோமீட்டர் தொலைவிலே நிலை கொண்டிருக்கிறது. 40லிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் உத்தேசமாக. இது மெல்ல மேற்கு நோக்கி நகர்ந்து பூரி கடற்கரையை அடைந்து பூரி வழியாக அது உள்ளே நுழைய முற்படும் பொழுது செயலிழந்து மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உள்ளே நகர்ந்து வட உள் மாநிலங்கள் நோக்கி வரக்கூடிய நாட்களிலே பயணிக்கும். ஆக இதோட தீவிரத்தன்மை இன்னும் ஒரு 12 மணி நேரம்தான் இருக்கிறது. அதற்கு பிறகு தீவிரம் குறைந்து மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். எங்கே எப்படி மழைப்பொழிவு, காற்று எப்படி இருக்கும், இதையெல்லாம் இந்த அறிக்கையில பார்ப்போம். கேரளாவிலும் கர்நாடகாவிலும் பெய்து கொண்டிருக்கூடிய மழைப்பொழிவை காட்டிலும் கர்நாடகாவின் கடலோர பகுதி மங்களூரு முதல் குஜராத் வரைக்கும் கனம், மிக கனமழைப்பொழிவு, அதிக கனமழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. கிருஷ்ணா நீர்பிடிப்பு பகுதிகளில் 1.5 லட்சம் கனஅடி வரைக்கும் வரக்கூடிய அளவிலே கிருஷ்ணா நீர்பிடிப்பு பகுதிகளில் ஆந்திராவிற்கு நீர் தரக்கூடிய கிருஷ்ணாவிற்கு அதிக மழைப்பொழிவை கொடுத்து வரும் வகையில் மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. அதற்கு அடுத்தபடியாகத்தான் காவிரி நீர்பிடிப்பு பகுதி. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு சற்று குறையும் என்றோம், குறைந்திருக்கிறது. அதாவது பாலக்காட்டு கணவாயில சற்று இன்று மழை அதிகரித்திருந்தாலும் நீலகிரி மாவட்டத்தில் மழைப்பொழிவு குறைந்திருக்கிறது. நேற்று முன்தினம், அதாவது 15, 16ஆம் தேதி மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா 45 சென்டிமீட்டர் வரைக்கும் போனிச்சு. அதற்கப்புறம் 25 குறைஞ்சிச்சு. நேற்றைக்கு 20ஆக குறைந்தது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காலை 6 மணி முதல் மாலை 4 மணி வரை வரைக்குள்ள இந்த பகல் நேரத்தில் அவலாஞ்சில 6 சென்டிமீட்டர் தான் மழை பொழிந்திருக்கிறது.
காலை 6 மணி முதல் மாலை 4 மணி வரை, இன்னும் ஒரு 6 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 சென்டிமீட்டர் தான் பொழிந்திருக்கு. 12 மணி நேரத்தில் ஒரு 7 சென்டிமீட்டர். அவலாஞ்சில் 12 மணி நேரத்தில் 7 சென்டிமீட்டர் தான். இன்று இரவு ஒரு 5 சென்டிமீட்டர் பெய்யலாம். எல்லாம் சேர்த்தா ஒரு 12 சென்டிமீட்டர் நாளை அவலாஞ்சி ரெக்கார்ட் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வளவுதான். அப்பர் பவானி 4.5யும் பகல்ல இன்றைக்கு பெய்தது 5 சென்டிமீட்டரும், எமரால்டில் ஒரு 3 சென்டிமீட்டரும், குந்தாவில் 2 சென்டிமீட்டரும், பைக்காராவில் 2 சென்டிமீட்டரும் தான் பொழிந்திருக்கு. கிட்டத்தட்ட பாதிக்கு கீழே குறைந்திருக்கிறது. அவலாஞ்சில மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அது ஒரு பள்ளத்தாக்கு, 4 புறமும் உள்ள காற்றை அது ஒரு இணைப்பால் இணைக்கும் அமைப்பை ஏற்பட்டிருக்கு. அதாவது ஒரு பெரும் பள்ளத்தாக்கு, குளிர்காற்று வெப்பக்காற்று எல்லாமே அதில் நுழைஞ்சு இரு காற்று இணைவை அதுக்குள்ளே ஏற்படுத்தும் வகையில் எப்பொழுதுமே ஒரு இயற்கை அமைப்பை பெற்றதுதான் அவலாஞ்சி. அவலாஞ்சியில் இன்றைக்கு பகலில் ஒரு 7 சென்டிமீட்டர் தான் மழை பொழிந்திருக்கிறது. காலை 6 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும். ஓகே, 5 மணி 4 மணி வரைக்கும் 6, அதுக்கப்புறம் 1 சென்டிமீட்டர் பெய்திருக்கும், அவ்வளவுதான். அடுத்தபடியா பாலக்காட்டு கணவாயில நுழையக்கூடியது உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, அதாவது அந்த குடிமங்கலம் பல்லடம் சாலை வரைக்கும் பெய்யக்கூடிய மழை நல்ல ஒரு வலுத்த மழையாக இன்றைக்கு பொழிந்திருக்கிறது. பொள்ளாச்சி பகுதியிலிருந்து இன்றைக்கு வந்த கால் பார்த்தீங்கன்னா, எப்ப சார் மழை நிற்கும்? தயவு செய்து அப்படி யாரும் கேட்டுறாதீங்க. மழை பெய்வதே கடினம் அந்த இடத்துல. ஆக பெய்யும் பொழுது நாம சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பெய்யட்டும் பெய்யட்டும், மீண்டும் அந்த இடத்துல பெய்ய வைப்பது என்பது மிகவும், அந்த இயற்கை அமைப்பை ஏற்படுத்துவது என்பது மிகவும் சவால். ஆகவே 15ஆம் தேதியிலிருந்து பெய்யும் என்றோம், சரியாக 14ஆம் தேதியிலிருந்து பெய்ய தொடங்கி இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக மழை தான் அந்த இடத்துல. எப்பொழுது நிற்கும் என்று கேட்கும் அளவிற்கு மழை பொழிந்திருக்கிறது. ஆகையினால கவலைப்பட தேவையில்லை, மழை பொழிவு நிற்கப் போகிறது. தற்பொழுது இந்த நிகழ்வானது ஒடிசா பூரி வழியாக உள்ளே நுழையும் பொழுது தீவிரம் குறையும், காற்றோட ஈர்ப்பை குறைக்கும் என்பதனால நாளையிலிருந்து மழைப்பொழிவு தீவிரம் குறையும். அதனால சார் இயல்பு வாழ்க்கை முடங்கி போய்விட்டது, பூச்சி விரட்டி அடிக்க முடியல, தென்னை பறிக்க முடியல, வேண்டாம். தென்னை உயிரோடு உயிர் கொடுத்திருக்கிறதே தென்னைக்கு, அதுவே பெரிய ஒரு வரப்பிரசாதம். நிற்கும், எப்பொழுது நிற்கும் என்று சொல்லாதீர். பெய்யட்டும் பெய்யட்டும், எந்தவித ஒரு பாதிப்பையும் வழங்காது. ஆகவே பெய்யட்டும். ஆகவே கண்டிப்பாக நாளையிலிருந்து மழைப்பொழிவு அந்த இடத்துல குறைய போகிறது. ஆனால் முற்றிலுமாக விலகி போய்விடாது. அவ்வப்பொழுது சாரல் இருந்து கொண்டிருக்கும். காரணம் என்னன்னா, இந்த நிகழ்வு உள்ளே போய் செயலிழந்து அப்படியே காற்றழுத்த தாழ்வு பகுதியா போய் டெல்லி வரைக்கும் போகும்பொழுது அது காற்றழுத்த தாழ்வு நிலையாகி போகும்.
அதற்கு பிறகு அடுத்த நிகழ்வு உருவாக போகுது 24ஆம் தேதி. அது வந்து ரொம்ப தூரத்தில் உருவாகாது, கரையோரமாகவே மேற்கு வங்கத்தை ஒட்டி உருவாக போகிறது. அது மேற்கு வங்கத்தை ஒட்டி உருவாகிறதுனால என்ன ஆக போகுதுன்னா, இந்த காற்று பகுதிக்கு மழை கிடைக்கும். கணவாய் பகுதிகளுக்கு மட்டும்தான் மழை கிடைச்சிது. காற்று பகுதிக்கு, அதாவது டெல்டா மாவட்டம், இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களுக்கு மேற்கு காற்று வலுவாக, நேற்றைக்கு மேற்கு காற்று வலுவாக இருந்தது. சார், மேற்கு காற்று எங்கிருந்து வருகிறது? இப்ப டெல்டா மாவட்டத்துக்கு வருது. ஆனா சேலம் மாவட்டம் மேற்குல இருக்கா மேற்கு காற்று? இல்லை. ஏன்? நீலகிரி மாவட்டம் அந்த மேற்கு காற்றை மறைத்து கொண்டிருக்கும். அதுதான் காற்று மறைக்கும் பகுதின்னு நம்ம சொல்றோம். அதே போல மதுரையில் இருக்குமா அந்த மேற்கு காற்று? இருக்காது. ஏன்? கொடைக்கானல் மலை மறைத்து கொண்டிருக்கும். ஆக கணவாய் பகுதிகள் 3 கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய், ஆரியங்காவு கணவாய், அதாவது செங்கோட்டை குற்றாலம் வழியாக வரக்கூடிய காற்று கயத்தார் வழியா போகும், ஆரல்வாய் மொழி வழியாக வர்றது தூத்துக்குடி வழியா போகும், அடுத்தபடியாக பாலக்காடு வழியாக நுழைவது அது அப்படியே தாராபுரம் வழியாக, மணப்பாறை வழியாக, புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை வழியாக, டெல்டா மாவட்டங்கள் மன்னார்குடி மற்றும் திருத்துறைப்பூண்டி திருவாரூர் வழியாக அது மேற்கு கிழக்கு நோக்கி பயணிக்கும். இது ஒரு காற்று பகுதி. மேலும் ஒரு காற்று பகுதி தெற்கு காற்றை இருக்கும், அது வேதாரண்யம் கோடியக்கரை முனை காற்று பகுதி, அது குமரி முனையிலிருந்து வரக்கூடிய காற்று ராமேஸ்வரம் வழியாக. அடுத்து ஒரு காற்று பகுதி எதுனா மைசூர் வழியாக வரக்கூடிய காற்று, அது அங்க சாரலை கொடுத்து விட்டு மைசூருக்கு கிருஷ்ணகிரி தருமபுரி வரைக்கும் சாரலை கொடுத்துட்டு அப்படியே வறண்ட காற்றாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி ஊத்தங்கரை வழியாக, தருமபுரி மாவட்ட கிழக்கு பகுதி வழியாக, ஊத்தங்கரை மற்றும் செங்கம் வழியாக, திருப்பத்தூர் வேலூர் மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வழியாக சென்னை திருவள்ளூருக்கு காற்றை கொண்டு போகும். அதே போல பெங்களூர் வழியாக, குப்பம் வழியாக, கோலார் தங்கவயல் வழியாக, திருப்பதிக்கு சித்தூர் வழியாக அந்த காற்று பயணிக்கும். இதெல்லாம் காற்று பகுதி. ஆக இந்த இடத்துல தான் காற்று இருக்கும். சேலம் மாவட்டம் கிழக்கு பகுதியில், மேற்கு பகுதியில், சேலம் மாவட்டம் மேற்கு பகுதி, ஈரோடு மாவட்டத்தை ஒட்டிய பகுதிகளுக்கு, எடப்பாடி ஒட்டிய பகுதி காற்று இருக்காது. காற்று நேரடியாக கிழக்கு நோக்கி வருகிற காரணத்தினால அந்த இடத்துல நிச்சயமாக காற்று இருக்காது. இன்னும் கொஞ்சம் நாளை அது செயலிழந்து டெல்லி பகுதியை நோக்கி நகரத் தொடங்கும் பொழுது அப்பதான் அது தென் மேற்கிலிருந்து வட கிழக்கு நோக்கி போகும். அப்பதான் பொள்ளாச்சி காற்று ஈரோடு வழியாக மேட்டூர் வழியாக போகும். அது வரக்கூடிய நாட்கள்ல இருக்கும். இந்த காற்றின் காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் இன்றைக்கு நேற்றை விட மழைப்பொழிவு குறைந்திருக்கிறது. பொள்ளாச்சி பகுதிகளில் நேற்றை விட சற்று மழை கூடியிருந்தாலும் விட்டு விட்டு மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த விட்டு விட்டு பெய்யக்கூடிய மழைப்பொழிவு கண்டிப்பாக தொடர்ச்சியாக இருக்காது. விட்டு விட்டு கனமழையாக பொழியும். பெய்யும் மழை வலுத்து பெய்யும். இடையிலே சூரிய வெளி காட்டி இருக்கும், வெளிச்சம் வந்திருக்கும், மேகம் கலைந்திருக்கும், குளிர் காற்று மேற்கிலிருந்து வந்து கொண்டிருக்கும். இந்த வெளிச்சம் வந்தாலே, சூரிய ஒளி வந்தாலே கிடைக்கக்கூடிய வெப்பத்தால மேலடுக்கில் மழை மேகங்கள் உருவாவதற்கு சாதகம் ஏற்பட்டு தான் திடீர் மழைப்பொழிவு பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை பகுதிகளில் இன்றைக்கு கொடுத்தது.
அது வால்பாறையிலும் கொடுத்திருக்கும், நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். ஆனால் நீலகிரியில மழைப்பொழிவு குறைந்திருக்கிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் மழை குறைந்திருக்கிறது. நாம இது ஏற்கனவே அறிக்கையில சொல்லியிருக்கிறது தான். இன்றைக்கு வேணா அது 70,000 கனஅடியாக வரலாம், வேணா 80,000 மாறினாலும் மீண்டும் 50,000 குறைவென்றோம், குறைந்து விட்டது. கபினிக்கு வரத்து 50,000 இருக்கிறது. இப்பொழுது 19.5 டிஎம்சி கொள்ளளவு கொண்ட கபினியில 17 டிஎம்சி தண்ணீர் வச்சுக்கிட்டு 2.5 டிஎம்சி திறந்து விட்டுருக்காங்க. அதனாலதான் நேற்றைக்கு கூடுதல் நீர். ஏன்னா மழை திடீரென்று பெய்தால் அணைக்கு ஆபத்து ஏற்படும் என்பதை கவனத்தில் கொண்டு அணையில் இருந்த தண்ணியையே ஒரு 2.5 டிஎம்சியை குறைச்சிருக்காங்க நேற்றைக்கு. ஆக நேற்றைக்கு 70,000 கனஅடி திறந்து விடுவதற்கான காரணம் ஒரு 2.5 டிஎம்சியை இறக்கியதன் காரணமாக. இன்றைக்கு 19.5 டிஎம்சிக்கு 17 டிஎம்சி தான் இருக்கு கபினியில, 2.5 டிஎம்சியை குறைச்சிருக்காங்க. இதனால அணைக்குள்ளார 50,000 கனஅடி வந்து கொண்டிருக்கிறது. அந்த 50,000 என்பது 4.5 டிஎம்சி. ஒரு அரை நாள் தேக்கினாலே நிரம்பிடும். அதனாலதான் அந்த ஒரு துணிச்சலை தான் திறந்து விட்டுருக்காங்க. 4.5 டிஎம்சி அணைக்குள்ளார தண்ணி வருது, 5 டிஎம்சி வெளியேற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆக தொடர்ந்து வரக்கூடிய தண்ணீர் அப்படியே வெளியேற்றப்படுகிறது. 50,000 கனஅடி அணைக்குள் வருகிறது, 60,000 கனஅடி திறக்கப்படுகிறது. இன்று இரவிலிருந்து அது 50,000 குறைக்கப்படும், நாளையிலிருந்து 40,000 குறைக்கப்படும். கண்டிப்பாக ஒரு 35,000 குறைந்து 30,000 குறைந்து 25,000 வரக்கூடிய 22, 23ஆம் தேதியில குறைந்து விடும். கபினி அணைக்கு தண்ணீர் வரத்து குறையும், மேட்டூருக்கு திறக்கப்படக்கூடிய தண்ணீரும் குறையும். ஆனால் நின்று விடாது. 25,000 கனஅடி என்ற அளவிலே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் தண்ணீர். அந்த அளவுக்கு மழை அங்கே இருக்கிறது. KRS பார்ப்போம். KRS 49.5 TMC கொள்ளளவு கொண்ட KRSல இப்ப 39 டிஎம்சி இருக்குங்க. நிரம்புறதுக்கு இன்னொரு 10 டிஎம்சி தான் தேவை. KRS அணைக்குள்ள எவ்வளவு தண்ணி வருது? 45,000 கனஅடி தண்ணி வருது, 4 டிஎம்சி வருது. ஆக தண்ணீர் திறக்கவில்லை. 2500 கனஅடி தான் KRSல இருந்து திறந்திருக்காங்க. 45,000 என்பது 4 டிஎம்சி. 10 டிஎம்சி வந்தாலே நிரம்பிடும். ஆக இன்றைக்கு ஒரு 4 டிஎம்சி கிடைக்கிறது, நாளைக்கு ஒரு 4 டிஎம்சி கிடைக்கும், 8 டிஎம்சி. நாளை மறுநாள் ஒரு 2 டிஎம்சி கிடைச்சு இன்னும் ஒரு 3 நாளிலே KRS நிரம்ப போகிறது. ஒருவேளை மழை அளவு குறையும் பட்சத்தில், குறையும் வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால 3 நாளில் KRS நிரம்பும். ஆக இன்றைக்கு தேதி 19, 22ஆம் தேதி, 23ஆம் தேதிக்குள்ள, 24ஆம் தேதிக்குள்ள KRS நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. 24ஆம் தேதிக்குள்ள இன்றைக்கே 4 டிஎம்சி கிடைக்கும். அதனால 39 ஒரு 4 சேர்த்தா 43 ஆகிவிடும். அதுக்கப்புறம் ஒரு 6 டிஎம்சி தான் குறைவு. 6 டிஎம்சி என்பது 3 நாளில் கிடைத்துவிடும். 3 நாள் 4 நாள்ல கிடைச்சிடும் 6 டிஎம்சி. அதனால KRSக்கு 6 நாள், 5 நாள்ல நிச்சயமாக 25ஆம் தேதிக்குள் KRS நிரம்பும். நம்ம இந்த மாத இறுதிக்குள்ள எதிர்பார்த்தோம். இந்த மாத இறுதிக்குள்ள தாமதம் ஏற்படும் பட்சத்தில் மாத இறுதிக்குள்ள நிரம்பிடும். ஓகேயா? அடுத்ததாக ஹேமாவதி 37 டிஎம்சிக்கு 32 டிஎம்சி வந்துருச்சுங்க. இன்னைக்கே 2 டிஎம்சி கிடைச்சிருச்சு. ஆக அணைக்கு தேவை 5 டிஎம்சி இன்னும் நிரம்புவதற்கு தேவை. ஹேமாவதி இப்பவே 3 டிஎம்சி வந்துட்டு இருக்கு, 30,000 கனஅடி வந்துட்டு இருக்கு. ஆக இன்னும் 5 டிஎம்சி என்பது 2 நாள்ல ஹேமாவதி நிரம்பிடுங்க.
3 நாளில் தாமதம் ஏற்படும் பட்சத்தில் 3 நாளில் ஹேமாவதி நிரம்ப போகிறது. ஆக 3 நாளில் ஹேமாவதி நிரம்ப போகிறது. 5 நாளில் KRS நிரம்ப போகிறது. கபினி நிரம்பி இருந்தது குறைக்கப்பட்டிருக்கிறது, அதுவும் நிரப்பப்படும். அடுத்தபடியாக ஹேரங்கி 7 டிஎம்சி, 8.5 டிஎம்சிக்கு 7 டிஎம்சி இருக்கு, 1.5 டிஎம்சி குறைவு. 13,000 வருது, 10,000 திறந்து விட்டுட்டு இருக்காங்க. அந்த 10,000 தான் KRSக்கு வருது. அப்ப சுருக்கமா சொல்ல போனா KRS, Harangi, Hemavathi மூணுமே 3 நாளில் நிரம்ப போகுது. கபினி ஏற்கனவே நிரம்பி இருக்கு. திறந்து விடப்பட்டுக்கூடிய தண்ணீரை குறைத்தாலே நிரம்பிவிடும், பாதியாக குறைத்தால் நிரம்பிவிடும். ஆகவே எல்லாத்துக்கும் தேவை 3 நாள். அப்ப 3 நாள் நிரம்பிட்டா அப்புறம் என்ன ஆக போகுது? மேட்டூருக்கு தான் தண்ணி. ஆகஸ்ட் 3ஆம் தேதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட தண்ணீர் இந்த மாதம் 25ஆம் தேதிக்கு மேலேயே மேட்டூருக்கு கூடுதல் நீர் வருவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அடுத்த நிகழ்வு உருவாக போகிறது 24ஆம் தேதிக்கு மேல. இதனால காவிரியில கிட்டத்தட்ட ஒரு 4 டிஎம்சி தொடர்ந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 4 டிஎம்சி. ஆகவே மேட்டூருக்கு நீர்வரத்தை, மேட்டூருக்கு நீர் தரக்கூடிய கர்நாடகாவின் கபினி KRS அணையிலிருந்து இன்னும் ஒரு 5 நாளிலே கண்டிப்பாக, இன்னும் ஒரு 5 நாளிலே கண்டிப்பாக ஒரு 4 டிஎம்சி வீதம் தொடர்ச்சியாக கிடைக்கும் அளவிற்கு வானிலை அமைப்பு அமையப் போகிறது என்பதை நினைவில் கொண்டு, மழைப்பொழிவு தொடர்ந்து கர்நாடகாவிற்கு சீராக இல்லாமல் இறங்குமுகத்திற்கு சென்று பிறகு ஏறுமுகத்திற்கு போகும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இப்போ கபினிலிருந்து திறந்து விடப்படக்கூடிய தண்ணீர் 25,000 குறைந்து மீண்டும் 35,000 உயரும். இல்லைன்னா 25,000 கபினிலிருந்து KRS ஒரு 25,000 என்ற 50,000 கனஅடி வீதம் வரக்கூடிய மாத இறுதி நாட்களிலிருந்து கிடைக்கப்பெறும். ஆகவே தினம் 4 டிஎம்சி 4 டிஎம்சி கிடைச்சி கண்டிப்பாக மேட்டூர் ஆகஸ்ட் 15க்குள்ளர நிரம்புவதற்கு சாதக சூழல். ஆகஸ்ட் 15க்குள்ள மேட்டூர் நிரம்புவதற்கு சாதகம் இருக்கு. என்ன சார் அவ்வளவு நாள் ஆகுமா? ஆகும். இருந்தது நேற்றைக்கு இருப்பு இருந்தது 18 டிஎம்சி தான். 93க்கு 18. இன்றைக்கு எவ்வளவு? 22 இருக்கு. வரக்கூடிய 4 டிஎம்சி ஒரு நாளைக்கு கிடைக்குது. 4 டிஎம்சினா 22, 4 26, 26 அப்புறம் 4 30 ஆகும். ஆக ஒரு 3 நாள் கழிச்சு 30,000 சொல்லியிருக்கோம். ஆக இன்னும் 30க்கு பாக்கி எவ்வளவு இருக்குன்னா 60 டிஎம்சி வேணுங்க. தினம் 4 நாள் கிடைச்சா கூட 15 நாள் ஆகும் நிரம்புவதற்கு. ஆகவே கண்டிப்பாக ஆகஸ்ட் 15க்குள்ள நிரம்பும், 15க்குள்ளர நிரம்பும் மேட்டூர் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலுடைய மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில இப்பொழுது தூறல் சாரல் தான் கிடைச்சிட்டு இருக்கு. பிற மாவட்டங்கள்ல 24ஆம் தேதிக்கு பிறகு உருவாகக்கூடிய அந்த புதிய நிகழ்வு தெற்கு மேற்கு காற்றோட வேகத்தை குறைத்து அளவாக அனுப்பும் என்பதனால வெப்பசலன இடிமழை பொழிவிற்கு சாதகம் இருக்கு. இம்மாத இறுதியில வெப்பசலன இடிமழை பொழிவு தமிழ்நாட்டில் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்க இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, மழைப்பொழிவிற்கு 24ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே தாங்க தென்மேற்கு பருவமழை பெய்தது. அதனால சாரல் மேகமூட்டம் மட்டும் இருந்துச்சு. தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் பொழுது சற்று வெப்பச்சலன மழை கிடைக்கும். 24ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை பொழிவு, வெப்பச்சலன மழைன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் வெப்பத்தின் காரணமாக மேற்கு காற்றில் கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து அது கொஞ்சம் கொஞ்சம் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை லேசான மழையாக மாலை இரவிலே கொடுக்கும். பெரிய அளவில் இடிமழையெல்லாம் கிடையாது. மாலை இரவில் ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவை வரக்கூடிய 24ஆம் தேதிக்கு மேலே கிடைக்கும். 26க்கு மேலே கொஞ்சம் கூடுதல் கிடைக்கும். 28ஆம் தேதியில் ஒரு நல்ல மழைப்பொழிவை பெரும்பாலான மாவட்டங்களுக்கு தெரிகிறது என்பதை புரிந்து கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸ் அறிந்து மாறுதலிருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொள்ளாச்சி பகுதியில் மழைப்பொழிவு உடனடியாக நிற்காது, தீவிரம் குறையும், அவ்வப்பொழுது சாரல் வரும். அதே போல நீலகிரி மாவட்டத்திலும் சரி, வால்பாறையிலும் சரி, தீவிரம் குறையும், சாரல் வரும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே மழைப்பொழிவு மாத இறுதி வரை இருக்கிறது. தீவிரம் குறைந்து அவ்வப்பொழுது சாரல் வரும். கனமழை, மிக கனமழை பொழிவெல்லாம் இருக்காது. அளவான மழை, சாரல் மழை, விட்டு விட்டு மழை, இந்த மழை பொழிவு தான் எதிர்பார்க்கப்படுகிறது பொள்ளாச்சிக்கு. தமிழ் அதே போல நீலகிரிக்கும் வால்பாறைக்கும் கன்னியாகுமரிக்கும் தென்காசிக்கும் அறவே இல்லாமல் போய்க்கூடாது. சாரல் குளிர்ந்த சுச்சுவேஷன்ல இருக்கும். தமிழ்நாட்டில் மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் இப்போ 24ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே மழை இருக்கும். 25, 26லேருந்து கொஞ்சம் பரப்பில் கூடும். தென்மேற்கு பருவமழையும் இருக்கும், இங்கேயும் சாரல் மழை இருக்கும். வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில், டெல்டா மாவட்டங்களில் மாத இறுதியில் கொஞ்சம் நல்ல மழை பொழிவே தெரிகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.